வணக்கம் Boopathi Maths. இனிய மதிய வணக்கங்க, மாலை வணக்கங்க. ஓகே, என்னடா சத்தமா பேசுறானே அப்படின்னா ஆக்சுவலா ஒரு ஹாப்பியான நியூஸ். சரியா டீகோட் பண்ணா, சரியான ஒரு திட்டமிடல் இருந்தா உங்களுடைய கனவான அந்த ரயில்வே ட்ராக்கை பார்க்கும்போது, ரயில்வே கேட்டை பார்க்கும்போது, இப்ப நம்ம ஏதாவது ஒரு மார்க் ரெண்டு மார்க் இல்லை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஜாப்பை மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ற அந்த ஃபீல் எல்லாத்தையுமே சரி செய்ய முடியும். ஸோ அதற்கான மிக முக்கியமான ஒரு அறிவிப்பாக ரயில்வேவுடைய ஆனுவல் பிளானர் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிடுச்சு. சரிங்களா? ஆனுவல் பிளானர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கைஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ரிலீஸ் ஆன ஆனுவல் பிளானருக்கான எக்ஸாமே இன்னும் நடக்கல. ஏஎல்பி தான் ஃபர்ஸ்ட் நடக்கும் போது இப்பதான் அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸை விட்டுருக்கிறாங்க. அந்த போட்டி தேர்வே இன்னும் நடக்கல. ஆனால் அதுக்கு அடுத்த வருஷமும் கண்டிப்பாக ரயில்வேல வந்து பாத்தீங்கன்னா வேகன்சி வரும், ரெக்ரூட்மெண்ட் வரும்னு சொல்லிட்டு அதற்கான அப்டேட் கிடைச்சிருச்சு. அப்ப நீங்களாம் ஏஎல்பி ஆஸ்பிரண்டா இருந்தா டக்கு டக்கு டக்குன்னு இப்போ ஒரு எக்ஸாம், இப்போ இப்போ இந்த நோட்டிபிகேஷன் வந்து கூடிய விரைவில் வரப்போகுது. பழைய நோட்டிபிகேஷனுக்கு எக்ஸாம் எழுத போறீங்க. அப்போ உங்க கையில வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு வேகன்சி, ரெண்டு ரெக்ரூட்மெண்ட் கையில இருக்கு. அப்போ நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா சரியான முறையில் ப்ரிப்பரேஷன். அப்ப ஏஎல்பி என்ன பண்ணலாம், என்டிபிசி என்ன பண்ணலாம். இப்ப ஏஎல்பி என்ன பண்ணலாம்னா எல்லாத்துக்கும் எங்க எங்க அவுட்டு சைக்கோமெட்ரிக் வந்து வந்து பாத்தீங்கன்னா அந்த லாஸ்ட் ஸ்டேஜ்ல அந்த குவாலிஃபிகேஷன் அங்க நம்ம மிஸ் பண்ணியிருக்கிறோம். அப்ப அதுக்கு சரியான முறையில் என்ன பண்ணோம் அப்படின்னா பயிற்சி எடுக்கணும், இன்னையில இருந்து பயிற்சி எடுக்கணும். ஸோ இப்போ இது வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு முக்கிய அப்டேட்டா வந்து பாத்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா பார்க்கப்படுது. ஸோ இதை பத்தி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா என்ன கொடுத்துருக்குறாங்க, எந்த நோட்டிபிகேஷன் எப்ப வரும் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். ரயில்வே உங்களோட ட்ரீமா இருந்தா இந்த இரண்டு வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான நோட்டிபிகேஷன்ஸ் எல்லாமே வந்துருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான பிளானர் நம்ம கையில இருக்கு. அப்ப பக்காவா நான் என்ன பண்ணலாம் அப்படின்னா ப்ரிப்பேர் பண்ணலாம். ஓகேவா? ஒரு சரியான முறையில் என்ன பண்ணலாம் அப்படின்னா ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸோ உங்களோட ட்ரீம் இதுதான் அப்படின்னா இதுல மிக முக்கியமா இப்போ குரூப் டி எக்ஸாம் சரி வர பண்ணல, ஏஎல்பி எக்ஸாம். ஸோ கைஸ், நான் தினமும் ரயில்வே மாணவர்களை சந்திச்சுட்டு தான் இருக்கேன். தினமும் தினமும் நான் என்ன பண்ணிட்டு தான் இருக்கேன் அப்படின்னா சந்திச்சுட்டு தான் இருக்கிறேன், அவங்கள்ட்ட நான் பேசிட்டு தான் இருக்கிறேன். இப்போ ஏஎல்பி மிஸ் பண்ணவங்க எல்லாம் வருத்தப்படுவாங்க, இந்த டைம் விட மாட்டேன் எடுத்துருவோம்பாங்க. ஸோ உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. இந்த சோகம் இது எல்லாமே இது எல்லாமே போறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஈவன் நானுமே போய் பார்த்துருக்கேன், ஒரு ட்ரெயின் கிராஸ் பண்ணும்போது இந்த ரயில்வே கேட்டு கிட்ட நிற்கும் போது, ஸோ இந்த ஒரு மிகப்பெரிய இந்தியாவுடைய மிகப்பெரிய லார்ஜஸ்ட் எம்ப்ளாயி இதுல நம்ம இன்னும் செலக்ட் ஆகலையே அப்படின்னு சொல்லி ரயில்வே ஆஸ்பிரண்ட் ஃபீல் பண்ணதை நான் பார்த்துருக்கேன். ஸோ அதற்கு இது மிக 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 உங்களுக்கு ஏத்த ஒரு வாய்ப்பு, சான்ஸ். ஸோ என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா முழிச்சுக்கோங்க. அடுத்த ரெண்டு வருடம் வந்து பாத்தீங்கன்னா சரியான ஒரு வாய்ப்பு உங்களை தேடி இருக்குமாக்கா. ஏன்னா இந்த ரயில்வே ஜாப் அப்படிங்கிறது வந்து ஏதோ ஒரு ஜாப்புக்கு போகணுமே அப்படின்னு சொல்லி ரயில்வே மேல ஆசைப்படல. ஸோ அந்த அந்த ரயில்வே வேலை வேணும் அப்படிங்கிற லவ் வந்து ஒவ்வொரு ரயில்வே ஆஸ்பிரண்ட் கிட்டயும் இருக்கும். நான் பார்த்த மோஸ்ட் ஆஃப் the aspirant வந்து டிபியாவே அந்த ட்ரெயின் தான் வச்சிருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு உங்ககிட்ட அந்த லவ் இருக்கும். ஸோ கண்டிப்பா அது உங்களுக்கு இப்ப கிடைக்கும். ஏன்னா இப்ப நம்ம கிட்ட ஒரு ஆனுவல் பிளானர் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ஈவினிங் கிடைச்சிருக்கு. ஸோ இந்த ஆனுவல் பிளானர் என்ன சொல்றாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான வேக்கன்சிக்கான டிராஃப்ட். அப்ப நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அனைத்து துறைகளிலும் நான் ரெக்ரூட்மெண்ட் வைக்க தான் போறேன், போட்டி தேர்வு வைக்க தான் போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ரயில்வே செக்ஷனல் கண்ட்ரோலர் மட்டும் இதுல தனியா விடுறாங்க. ஸோ மற்றது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒன்னா வருது. ஸோ பார்க்கலாம். அதுல ஃபர்ஸ்ட் ஒன் எப்ப அப்படின்னா ஜனவரியிலிருந்து மார்ச்சுக்குள்ள ஏஎல்பி அசிஸ்டன்ட் லோகோ பைலட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு. ஸோ இந்த வேகன்சி அசஸ்மெண்ட் எதுல இருந்து எது வரைக்கும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்குமே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்குமே. அப்போ நமக்கு இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் உங்களுக்கு எவ்வளவு வேகன்சிஸ் தேவை அப்படிங்கிறத வந்து பாத்தீங்கன்னா சொல்ல சொல்லியிருக்கிறாங்க. ஸோ உங்களுடைய நோட்டிபிகேஷன் எப்போ வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதற்கான டிராஃப்ட் ப்ரொபோசல் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணியிருக்காங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, ஸோ இது ஒரு நல்ல மிக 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 மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. அடுத்தது ஏஎல்பிக்கு அப்புறம் என்ன வரப்போகுதுன்னா Technician. ஸோ Technician மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அடுத்தது செக்ஷனல் கண்ட்ரோலர் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. மிகவும் எதிர்பார்க்கக்கூடிய என்டிபிசிக்கு முன்னாடி பேராமெடிக்கலும் ஜூனியர் இன்ஜினியர் ஜேஇ. இந்த ஜேஇல வந்து பாத்தீங்கன்னா கெமிக்கல் மெட்டாலஜிக்கல் அசிஸ்டன்ட் சூப்பரிண்டென்ட், அதாவது டிஎம்எஸ் சொல்லுவாங்க, டிபார்ட் மெட்டீரியல் சூப்பரிண்டென்ட், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஜூலைல உங்களுக்கு கிடைக்கும். என்டிபிசி, ஸோ என்டிபிசி வந்து பாத்தீங்கன்னா graduate level four five six மற்றும் under graduate twelfth equivalent level one two three, இது எல்லாமே ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. Ministry of isolated category September ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. Level one group D R R C, ஓகேங்களா, குரூப் டி ஆர்ஆர்சி.
சோ இது வந்து அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இப்ப நம்முடைய மாணவர்களுக்கு இருக்கக்கூடிய மிக பெரிய கேள்வி, சார் அப்ப வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல குரூப் டியோடைய ஆனுவல் பிளானர்ல இருந்தான் இல்லையா, சோ அவன் வருவானா மாட்டானா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்விகளும் வந்து பாத்தீங்கன்னா எழுது. சோ அதற்கான நோட்டிபிகேஷன் மிக விரைவில் மிக விரைவில் வரும் அப்படிங்கிற மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க. ஸோ கைஸ், ஸோ நல்லதே நினைப்போம், கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா அது வரும். இப்ப அது வருது அப்படின்னு சொன்னோம்னா அங்க ஒரு கேள்வி எழுது. என்ன கேள்வி எழுது? சார் குவாலிஃபிகேஷன் டென்த் வருமா இல்ல ஐடிஐ மட்டும்தான் வருமா? சோ அப்படிங்கிற ஒரு கொஸ்டினும் இங்க ரைஸ் ஆகுது. ஸோ கண்டிப்பா சொல்றேன், ஆர்ஆர்பி போர்டு டென்த் தான் வைப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு ப்ரிடிக்ஷன் தான் இருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பா குவாலிஃபிகேஷன் டென்த்ல வந்து பாத்தீங்கன்னா வரும். இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. தொண்ணூறு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் டென்த் குவாலிஃபிகேஷன்ல வரும். இப்போ உங்களோட அடுத்த கேள்வி என்ன, வேக்கன்சி எவ்வளவு வரும்? இப்போ இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி எழுதின ஒவ்வொரு எக்ஸாமோட வேக்கன்சி விட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வேக்க வேக்கன்சி வந்தது எல்லாமே கொஞ்சம் குறைவாக வந்தது. நம்ம இந்த இடத்துல வந்து பிராக்டிக்கலா ஒரு விஷயத்த பார்க்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு நோட்டிபிகேஷன் டிராஃப்ட் வேக்கன்சி டிராஃப்டை ரெடி பண்ண சொல்லிட்டாங்க. அப்ப அதுக்கு முன்னாடி வருஷமும் வந்து பாத்தீங்கன்னா இப்ப எக்ஸாம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப என்னன்னா இப்பதான் நடந்துட்டு இருக்குது, இன்னும் போஸ்டிங் எல்லாம் போடல, லேட் ஆகும். அப்ப இதுக்கு இடையில அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட போட்டி தேர்வை நடத்தணும். அப்ப அதுக்கான வேக்கன்சி என்ன பொறுத்த வரைக்கும் நீங்க நினைக்கிற மாதிரி மாஸ் வேக்கன்சி வரதுக்கான வாய்ப்புகள் குறைவு தான். ஆனா வேக்கன்சி வரும். இதுக்கு முன்னாடி எவ்வளவு வேக்கன்சி எடுத்தாங்களோ அதை விட ஒரு பத்தாயிரம் முன்ன பின்ன உங்களுக்கு எப்படி வரலாம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா வேக்கன்சி வரும். சரிங்களா? ஓகே. இதுல என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா இதுல கொஞ்சம் பாயிண்ட் சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா இந்த ஃபாலோவிங் நோடல் ஆர்ஆர்பிஸ், இந்த நான் ஒரு சில ஆர்ஆர்பியோட சொல்றேன் நான். இப்ப சதன், சென்னை, அகமதாபாத், இது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா புவனேஸ்வர், இவங்க ஒவ்வொருத்தருக்கும் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒரு நோடல் ஒரு ஒரு ஆஸ்பெக்ட்ஸ் மாதிரி இந்த ரெக்ரூட்மெண்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க இதெல்லாம் சரி செய்யணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஸோ என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா ஏஎல்பிக்கு வந்து R R B Jammu, technician grade one signal and grade த்ரீக்கு வந்து Thiruvananthapuram R R B, junior engineer B M S சிஎம்ஏக்கு வந்து பாத்தீங்கன்னா புவனேஸ்வர், என்டிபிசி கிராஜுவேட்டுக்கு வந்து பிரயாகராஜ், என்டிபிசி அண்டர் கிராஜுவேட் வந்து அகமதாபாத், பேராமெடிக்கலுக்கு வந்து Bilaspur, group C R R C group டிக்கு சண்டிகர், மினிஸ்ட்ரி ஆஃப் ஐசோலேட்டட் கேட்டகரிக்கு கவுகாத்தி, செக்ஷனல் கண்ட்ரோலருக்கு மும்பை. ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தமிழ்ல பாருங்க, ஆஹ் பின்வரும் பிரிவுகள் அந்த நோடல் ஆர்ஆர்பிகள் என்ன பண்ணுவாங்கன்னா ஆஹ் இது இந்த ஆட்சேர்ப்பு செயல்முறைகளை வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாமே இந்த காலி பணியிடங்கள் எல்லாமே இறுதி செய்து அறிவிக்கணும், இதெல்லாமே அறிவிக்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்கும் என்ன பண்ணிக்கிறாங்கன்னா அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது மிகப்பெரிய ஒரு அப்டேட்டாக என்னன்னா இப்ப கருதப்படுகிறது. ஸோ அப்போ ரயில்வேல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாப்பியான நியூஸ். ஸோ இது மாதிரி ஒரு வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா ஆனுவல் பிளானர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே, இப்போ இப்போ என்னன்னா நம்ம மாணவர்கள் சார் சரி வர எக்ஸாம் நடத்த மாட்டோம் சார், நம்மளே சொல்லியிருக்கணும் சரி வர எக்ஸாம் நடத்த மாட்டேங்கிறாங்க. அந்த எக்ஸாம் நடத்த மாட்டேங்கிறாங்கிறது உண்மைதான். பட் இப்ப குரூப் டி எக்ஸாம் எவ்வளவு தள்ளி போச்சுங்கிறதால நீங்க டாப் மார்க் வாங்கிட்டோமா? நீங்க டாப் மார்க் வாங்கிட்டீங்களா? உங்களை நீங்களே கேள்வி கேளுங்க, கண்ணாடி பார்த்து கேள்வி கேளுங்க, கண்ணாடிக்கு முன்னாடி நின்று உங்களை பார்த்து நீங்க பேசுங்க. குரூப் டி கரண்ட் அஃபேர்ஸ் நல்லா பண்ணீங்களா? இருபதுக்கு பதினெட்டு பிளஸ் எடுத்தீங்களா? பதினாறு பிளஸ் எடுத்தீங்களா? இப்ப நடப்பு நிகழ்வுகள் வந்து இந்த வருஷம் பாக்குறோம், ஏகப்பட்ட ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. நடப்பு நிகழ்வுகள் எல்லாமே last six month, seven month, eight month இதுக்கு முன்னாடி போட்டித் தேர்வுல நடப்பு நிகழ்வுகளை படிக்க மாட்டாங்க ரயில்வேக்கு. அப்ப இப்ப நடப்பு நிகழ்வுகள் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்கிறான். இப்ப அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா அப்ப நான் எப்படி எவ்வாறு தயாராகணும், மேக்ஸ் ரீசனிங் நான் எவ்வாறு தயாராகணும், கரண்ட் அஃபேர்ஸ் எப்படி பிடிக்கணும். இப்ப என்டிபிசி எய்ம் பண்றீங்களா? லைவ் இருக்கிறவங்க ஒரு லைக்கை தட்டிக்கோங்க. என்டிபிசி எய்ம் பண்றேன் சார், இல்ல சார் நான் குரூப் டிக்கு எய்ம் பண்றேன் சார் அப்கமிங் அப்படின்னா இன்னையிலிருந்து நீங்க நடப்பு நிகழ்வுகளை படிக்கணும். கரண்ட் அஃபேர்ஸ் பதினஞ்சு மார்க் என்டிபிசிலையும் கேட்கலாம், குரூப் டிலையும் கேட்கலாம். அப்ப நம்ம மேக்ஸ் ரீசனிங் வந்து எல்லாருமே மேக்ஸ் ரீசனிங் ஒரு ஒரு போட்டித் தேர்வுக்கு நம்ம தயாராகிறோம்னா முதல்ல அவங்க ரெடி பண்றதே மேக்ஸ் ரீசனிங் தான். அந்த மேக்ஸ் ரீசனிங் எடுத்தோன்னே வந்துடாது. நிறைய அடி வாங்கி கீழே விழுந்து பக்கத்துல பக்கத்துல கேட்டு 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 ஒண்ணு இல்லைங்க. இப்ப நான் ஆஃப்லைன் பேட்ச் கொண்டு போனேன், அவ்வளோ டவுட்ஸ் வரும். ஒரு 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 கொஸ்டினே வந்து திரும்ப திரும்ப வந்தாலுமே அது எப்படி அப்ரோச் பண்றதுன்னு தெரியாது. அந்த முதல்ல அந்த வரிசைக்கு அர்த்தம் தெரியாது. அப்ப திரும்ப திரும்ப படிக்க படிக்க ஒருத்தர் சால்வ் பண்ண பார்க்க பார்க்க தான் அது வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அது புடிபட்டது. அதுக்கப்புறம் தான் அந்த மார்க் இம்ப்ரூவ் ஆச்சு. இப்ப எனக்கு மார்க்கே இம்ப்ரூவ் ஆகல சார் அப்படின்னா சரியான திட்டமிடல் இல்லை, சரியான பிளான் இல்லை, மனசு போன வாக்குல. இப்ப நம்ம யூடியூப் போறோம், எதையாவது ஒண்ணு பாக்குறோம்னா கொஞ்ச நேரம் பாக்குறது, வேற ஒரு சேனல் எதையாவது ஒண்ணு போட்டாங்கன்னா பாக்குறது, அது அது ஒரு சோர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்றது இல்லை. எப்பயுமே நான் என்ன சொல்றேன்னா ஒரு சோர்ஸ் எடுத்துட்டீங்க நம்பிட்டீங்க அப்படின்னா அந்த சோர்ஸை கம்ப்ளீட் பண்ணீங்க அப்படின்னாலே நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய க்ரோத் கரெக்டா இருக்கும். மேக்ஸ்ல நீங்க அதை ஃபுல்லா ஃபினிஷ் பண்ணணும், ரீசனிங் அதை ஃபுல்லா ஃபினிஷ் பண்ணணும், ஜென்ரல் சயின்ஸ் அதை ஃபுல்லா ஃபினிஷ் பண்ணணும், ஜிகே அதை ஃபுல்லா ஃபினிஷ் பண்ணணும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் இன்னும் நிறைய பேர்த்துக்கு டெஸ்ட் எங்க போறதுன்னே தெரியல நண்பா. டெஸ்ட் போடாம பாஸே பண்ண முடியாது. இப்ப எனக்கு தெரிஞ்சு இப்ப குரூப் டி எக்ஸாம் எழுதுறதுல கொஞ்சம் பேரு இது வரைக்கும் வாழ்க்கையில டெஸ்ட்னா என்னன்னு தெரியாமயே அங்க போய் டெஸ்ட் எழுதுறாங்க. அங்க எப்படி போய் அந்த செக் பாக்ஸ் செக் பாக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா டிக் பண்றது, லாங்குவேஜ் எப்படி செலக்ட் பண்றது, சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கரெக்டா கொடுக்க மாட்டேங்கிறாங்க, மார்க் ஃபார் ரிவ்யூ தெரிய மாட்டேங்குது. அப்போ இந்த அளவுக்கு இருக்கிற நீங்க எல்லாமே உங்களை நீங்க சேஞ்ச் பண்ணிக்கணும், ஒவ்வொன்னையும் சரி பண்ணிக்கணும். அப்படி சரி பண்ணால் மட்டுமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல என்னோட ஆசை சதன் ரயில்வேல நம்ம தமிழ்நாட்டு மக்கள், நம்ம சதன் ரீஜியன்ல இருக்கக்கூடிய மக்கள் நிறைய போகணுங்கிறது தான். நீங்க நீங்க அந்த அதுல நீங்க ஒருத்தரா இருக்கணும் அப்படிங்கிறது நீங்க என்ன பண்ணிக்கோங்க, யோசிச்சுக்கோங்க.
ஓகே, ஸோ கைஸ், இப்போ நம்ம ரயில்வேக்கு மட்டும் பெஸ்டா கொடுக்கணும்னு உங்களுக்கே தெரியும். ரயில்வேக்கு மட்டும் இப்போ ஆப்பே, நம்முடைய ஆப்லேயே ஃபுல் அண்ட் ஃபுல் கோர்ஸ் ரயில்வேல தான் இருக்கும். அது எல்லா எக்ஸாமுக்குமே இருக்கும். எல்லா எக்ஸாமுக்கும் இப்போ ரீசெண்டா நடந்த போட்டித் தேர்வு எல்லாமே இருக்கும். இது என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர். உங்களுக்கு ரயில்வேக்கான கோர்ஸ் வேணும்னா இந்த பிரைஸ் கிடையாது, கண்டிப்பா ஜனவரிக்கு அப்புறம் இன்க்ரீஸ் ஆகுது. எல்லாமே இருக்குங்க. மேக்ஸ் ஃபுல்லா, ரீசனிங் ஃபுல்லா, ஜிஎஸ் ஃபுல்லா, ஜிகே ஃபுல்லா, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினா ஆட் ஆகிட்டு இருக்குது. இது ஒவ்வொன்றிலையும் கான்செப்ட் வைஸ் நடத்தி கொடுத்து, முக்கியமா ஜிகே போன டைம் என்டிபிசிலாம் டெப்தா கேட்டிருந்தான். அப்ப நீங்க டெப்தா ஜிகேவை படிக்கணும். அது எல்லாமே உங்களுக்கு கிட்டத்தட்ட தௌசண்ட் வீடியோஸ் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. இது இல்லாம முந்தைய ஆண்டு கேள்விகள் வந்து ரீசனிங் தனியா, மேக்ஸ் தனியா, ஜிஎஸ் ஜிகே தனியா, இதோட எம்சிக்யூ உள்ள ஆட் ஆயிரும். அப்போ உங்களுக்கு சோர்ஸ் இதை தவிர வேற எதுவுமே வேணாம். ஒன்னே ஒண்ணு என்ன பண்ணோம்னா, டெய்லி டெஸ்ட் போடுற மாதிரி டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ், நடப்பு நிகழ்வுகள். ஸோ இப்போ நான் என்ன பண்ணலான்னு இருக்கேன்னா, நடப்பு நிகழ்வுகளுக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ். ஒன்றும் இல்லைங்க, லாஸ்ட் டைம் ஒரு நார்த் சேனல்ல இருந்து அதை டிரான்ஸ்லேட் பண்ணி தமிழ்ல கொடுத்து நான் போட்டேன். இன்னைக்கு ஒரு மாணவர் சொன்னாரு, பதினைந்து மதிப்பெண்கள் இருபதுக்கு பதினஞ்சு அவர் ஷிஃப்ட்ல அதுல அந்த பிடிஎஃப்ல இருந்து கேட்டதா சொன்னார். ஒரு சிலருக்கு ஃபைவ் சிக்ஸ் டென் கேட்டிருக்காங்க, அந்த மாணவருக்கு பதினஞ்சு வந்ததா சொன்னார். அவரோட லக்கு அதுல இருந்து அப்படியே வந்துருச்சு. அப்போ நீங்க என்ன பண்ணணும்னா, டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் என்ன பண்ணணும்னா படிக்கணும். இதுதான் நானும் பிளான் பண்ணியிருக்கேன். கரண்ட் அஃபேர்ஸை இந்த கோர்ஸ்ல ஜாயின் பண்றவங்களுக்கு ஆப்லயே ஃப்ரீயா கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேவா? வித் மெட்டீரியல், டெலிகிராம் குவிஸ் எல்லாமே சேர்த்து, பிடிஎஃப் எல்லாமே சேர்த்து. கைஸ் உங்களுக்கு டெய்லி லைவ் அப்டேட்டு, அதோடைய பிடிஎஃப்லாம் வேணும்னா பூபதி மேக்ஸுங்கிற டெலகிராம்லாம் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ டெலிகிராம் நேம் என்னன்னா பூபதி மேக்ஸ். அதே போல கரண்ட் அஃபேர்ஸ்க்கான அப்டேட் வந்து வாட்ஸ்அப் சேனல்ல கொடுக்கப்படும். வாட்ஸ்அப் சேனல் லிங்க் பின் பண்ணி வச்சிருக்கிறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ ரயில்வேக்கான மேக்ஸ் மட்டும் வேணும், ரீசனிங் மட்டும் வேணும், ஜிஎஸ் மட்டும் வேணும், ஜிகே மட்டும் வேணும், கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும் வேணும். ஸோ எல்லாமே என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த நம்பருக்கு நீங்க ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி, எந்த நம்பருக்கு அப்படின்னா இந்த நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் மிகப்பெரிய ஒரு அப்டேட். ஸோ என்னன்னா நம்மளுடைய சிலபஸ், ஓகேங்களா, ரயில்வேக்கான சிலபஸ் மோர் ஆர் லெஸ் என்னதான் அப்படின்னா ஒண்ணுதான். இப்போ சிபிடி ஒன்னுக்கு பாத்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே அந்த சிலபஸ் அப்படிங்கிறது என்னன்னா ஒண்ணுதான். ஸோ என்ன syllabus? So maths, reasoning, G K, ஜிகேவை general science, social science, current affairs, static, இது மாதிரி நாலா பிரிக்கலாம். அவ்வளவுதான், முடிஞ்சு. நீங்க எந்த ஒரு போட்டித் தேர்வு எழுதினாலும் சிபிடி ஒன் இதுதான், என்டிபிசிக்கு சிபிடி டூ இதுதான். இப்போ பல்க் வேகன்சி வரத்துக்கு எல்லாத்துக்குமே இதுதான். ஒரு டிகிரி முடிச்சிருந்தீங்க அப்படின்னா எல்லா எக்ஸாமுக்கும் அப்ளை பண்ணலாம். டென்த் குவாலிஃபிகேஷன் அப்படின்னா குரூப் டிக்கு அப்ளை பண்ணலாம், டென்த் ஐடிஐ. அதே போல ஏஎல்பியில வந்து பாத்தீங்கன்னா இந்த டிப்ளமோ லெவல்ல அவன் சொல்லக்கூடிய டிபார்ட்மெண்ட் வச்சிருந்தீங்கன்னா ஏஎல்பி எல்லாமே அப்ளை பண்ணலாம். அப்போ ஒவ்வொரு இதுக்கும் ஏஎல்பிக்கு என்ன குவாலிஃபிகேஷன் என்ன பண்ணலாம், ஜேஇக்கு என்ன குவாலிஃபிகேஷன் என்ன பண்ணலாம், அது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் செப்பரேட் வீடியோ நான் என்ன பண்றேன் அப்படின்னா உங்களுக்கு நான் ரெடி பண்ணி உங்களுக்கு நான் கொடுக்குறேன் நண்பர்களே. ஓகே, ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் இன்னிலிருந்து என்ன பண்ணுங்க, படிக்க ஆரம்பிங்க, விட்டுறாதீங்க. நானும் அதுக்கான முயற்சிகள், அதுக்கான ஹெல்ப் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். கண்டென்ட் ரெடி பண்ணி தமிழ் மாணவர்களுக்கு எளிமையாக இருக்கிற மாதிரி புரியுற மாதிரி க்ளூஸை கொடுத்து கண்டென்ட்டை தமிழ்ல கொடுத்து முக்கியமா ரயில்வே எஸ்எஸ்சிக்கான கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும் உங்க கையில கொண்டாந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகே, ஸோ கைஸ் மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அதே போல வந்து மிக முக்கியமான ஒரு அப்டேட், கோயம்புத்தூர்ல வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல ஸோ ஆஃப்லைன்ல நம்ம ஸ்டூடெண்ட்ஸை கைட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ நீங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி நீங்க கோர்ஸ் எடுத்துக்கலாம். ஸோ எப்படி சார் அப்படின்னா நம்ம மாணவர்கள் ஆல்ரெடி இங்க எல்லாருமே ஒரே பிளேஸ்ல தங்கி படிச்சுட்டு இருக்கிறாங்க. சென்னையில இருந்து, திருவண்ணாமலையில இருந்து, திருச்சியில இருந்து, தேனியில இருந்து. ஓகே, இப்போ நீங்க என்ன பண்ணலாம்னா வீட்டுல இருந்து படிக்க முடியல சார் அப்படின்னா எஸ், ஸோ கோயம்புத்தூர் வந்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா தங்கி படிச்சுக்கலாம். ஸோ நானும் உங்களை வீக்கெண்ட்ல வந்து கைட் பண்ணுவேன், டெஸ்ட் வைப்பேன், இதை இதை டெஸ்ட் போடணும், இதை இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிற ஷார்ட்கட்ஸை நேர்ல தலையில ரெண்டு தட்டு தட்டி வைவா சொல்லு, வெளியே நில்லு, படி உள்ளவா படி உள்ளவான்னு கேட்டு புழிஞ்சு மேக்ஸ் ரீசனிங்கை வந்து ரெடி பண்ணி மற்றது எல்லாத்தையும் ஆன்லைன்ல அவங்களுக்கு சொல்லி கொடுத்து ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இப்போ வந்து ஒரு ஆஃப்லைன்ல இருக்கிறப்போ ஒரு நாலு பேர், அஞ்சு பேர், பத்து பேர், இருபது பேர், கிட்டத்தட்ட லாஸ்ட் டைம் இருபது பேர் கிட்ட குரூப் டி ரெடி ஆயிட்டு இருந்தாங்க. இப்போ எக்ஸாம்னால லாஸ்ட் மினிட்ல அவங்கள பிடிச்சி இது எதோ படின்னு சொல்ல முடியாது. அந்த லாஸ்ட் மினிட்ல அவங்களுக்குன்னு ஒரு டைம் வேணும்னு சொல்லி விட்டாச்சு. கொஞ்சம் பேர் எக்ஸாம் எழுதிட்டாங்க. ஸோ அந்த பேட்ச் வந்து இந்த மந்த் எண்டு ஸ்டார்ட் பண்ணலாம். வீக் நீங்க கோயம்புத்தூர் கூட என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்துக்கலாம். அந்த நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி டீட்டெயில்ஸ் வாங்கிக்கோங்க கோயம்புத்தூர்ல மட்டும். ஓகே, ஸோ கைஸ் வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கேட்கலாம்ப்பா. கரண்ட் அஃபேர்ஸ் செஷன் வந்து கண்டிப்பா இருக்கும். நேற்று கரண்ட் அஃபேர்ஸும் இன்னைக்கு கரண்ட் அஃபேர்ஸும் மிக்ஸ் பண்ணி என்ன பண்ணிருந்தா நீங்க நான் கொடுத்துறேன். ஓகே, நன்றி, வணக்கம். சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம மாணவர்கள் எல்லாத்துக்கும் இந்த நம்பரை ஷேர் பண்ணிக்கோங்க. ரயில்வே எக்ஸாமுக்கு மட்டும் தான் நம்ம ஸ்பெஷலா தமிழ் மாணவர்கள் அதிக பேர் போகணும்னு சொல்லி பெஸ்டா நம்ம சேனலை கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த சேனல் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க, நம்ம நம்பரை ஷேர் பண்ணுங்க. மொபைல் ஆப் நேம் வந்து பூபதி மேக்ஸ் அப்படின்னு சொல்லி பிளே ஸ்டோர்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்களே போய் கோர்ஸ் பை பண்ணிக்கலாம். ஓகே, நன்றி, வணக்கம் அக்கா, பாய் பாய் ஸ்ரீகேஷ். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நாலு பேத்துக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் சேனல் கரண்ட் அஃபேர்ஸ் இது எல்லாத்துக்குமே வாட்ஸ்அப் சேனல் இருக்கு. அந்த லிங்க் எல்லாமே கீழே கமெண்ட் பாக்ஸ்ல இருக்கும், ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த தகவல்கள் ரொம்ப பயனுள்ளதா இருக்கும், நாலு பேத்துக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கமுங்க.